வரவேற்கிறேன். கடவுள் இந்த நாளில் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நீங்க என்ன எதிர்பார்த்து வந்திருக்கிறீர்களோ அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆமென். எதிர்பார்க்கலன்னா எதிர்பார்த்துக்கங்க, நிச்சயமான ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுவீர்கள். இந்த குட் ஷெப்பர்ட் மினிஸ்ட்ரியில மெயினா இது வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமா அந்த பிரேயர் மீட்டிங் நடக்குது. இதுல இப்பொழுது எங்களோடு மிகுந்த ஒத்துழைப்போடு இருக்கிறவர் அருமை தம்பி ஜஸ்டின் அவர்கள். Praise the Lord. அதில் ஒரு கை தட்டிடுவோம். வாலிப பிள்ளைகள்ல கார்த்திக், லாரன்ஸ் இவங்கெல்லாம் அருமையாய் ஒத்துழைப்பு செய்கிறார்கள். என்னுடைய பிள்ளைகள் Catherine, Meena, Caroline, Joy, Bright Thomson, விசேஷமா என்னுடைய துணைவியார். ஆமென். இவர்களெல்லாம் என்ன ஊழியத்தில் ஒத்துழைப்பு செய்திருக்கிறார்கள். ஆதியிலே நாங்கள் இந்த ஊழியம் தொடங்கின காலத்துல லூர்து மேரி சிஸ்டர், சகாயராணி, அடைக்கல மேரி, ஜாஸ்மின் இவங்களெல்லாம் எனக்கு நிறைய அதிகமாக சப்போர்ட் பண்ணவங்க. நிர்மலா சிஸ்டர், மணிமேகலை சிஸ்டர், அவங்க இதுலேருந்து வந்திருக்காங்க. எங்கேருந்து? நம்ம முத்தமிழ் நகர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க கணவர் அவரும் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஒத்துழைப்பு செய்தவங்க. முத முத நாங்கள் ப்ரேயர் மீட்டிங் வந்து இந்த ஏரியாவில் நம்ம அண்ணன் வீட்டில் தான் வச்சுருந்தோம், அற்புதநாதன் அண்ணன் வீட்டில். அவங்களுக்கு அவங்க ப்ரேயர் பண்ணுறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அண்ணனுக்கு அன்னைக்கு அந்த அண்ணனுடைய ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் ஃபைனான்ஸியல் டைட்டாக இருக்கிறாங்கன்ட்டு ஒரு ஃபாதர் கூப்பிட்டதுக்கு ப்ரேயர் பண்ணுறதுக்கு வரமாட்டேன்ட்டார் அவங்க வீட்டுக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில ராஜா பிரதரை கூப்பிடுவோன்னு என்னை கூப்பிட்டு போனாங்க. தொடர்ந்து அவங்க வீட்டில் நாங்கள் ப்ரேயர் நடத்திக்கிட்டு இருக்கோம். Praise the Lord. நல்ல ஒரு கை தட்டிடுவோம். இப்போதைக்கு அருங்குடை பணிக்குழு சார்பாக நாங்கள் வந்து லாசர் கோயிலில் நடத்துகிறோம். அந்த லாசர் கோயிலில் அருமையான சகோதரர் பிலமின் ராஜ் அவர்கள் எங்களுக்கு நிறையா உதவி செஞ்சுக்கிட்டு அவங்க தான் தலைவராக இருக்கிறாங்க. பிலமின் ராஜ் எனக்கு ஒரு கை தட்டிடுவோம். Praise the Lord. ஆனால் இங்கே வந்து பொதுவாக இன்னைக்கு மெயின் அந்த இந்த திருவிழா விசேஷமாக நடக்கிறதுக்கு சிஸ்டர் அனிதா அவர்கள் முக்கியமான காரணம். எங்கள் வீட்டுக்கு ஆண்டவர் கொண்டு வந்திருக்காரு அவங்கள. அவங்க அந்த டான்ஸ் ப்ரோக்ராமு, ப்ரைஸிங்கு, அவங்க குடும்பமே எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு பண்ணி தருவதற்கு அவங்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். Praise the Lord. இன்னும் நான் ஒருவேளை யார் பேரையாவது விட்டுருக்கலாம். மெயினா எல்லாரையும் கடவுள் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். Praise the Lord. சீனிவாசபுரத்தில் சரசு அவங்க அவங்க வீட்டில் மீட்டிங் நடத்தியிருக்கோம். சரசு நல்லா இன்னும் கொஞ்சம் அவங்க இந்து மக்கள் மத்தியில் ஊழியம் பண்ணணும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அல்லேலூயா. பிரைஸ். திருவான்மியூர்லேருந்து முத முதல்ல மீட்டிங் திருவான்மியூர் எங்கே வச்சிருந்தோன்னா சிஸ்டர் எலிசபெத் வீட்டில். Praise the Lord. Elizabeth சகோதரி வந்திருக்காங்க. கூட இன்னும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், திருவான்மியூர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். இப்போ வந்து ஹானரிங், நமக்கு உதவி செஞ்சவங்களை நம்ம மதிக்கணும். ஆமென்.
அதனால முதல் அற்புதநாதன் அண்ணன் அவர்களுக்கு நாம் பொன்னாடை போர்த்தி அவர்களை நாம் கௌரவிப்போம். அடுத்தது அருமையான பெரிய சகோதரர், எனக்கு பக்கபலமாய் இருக்கிறவர் அருமை பிலோமின் ராஜண்ணன் அவர்களுக்கு நாம் பொன்னாடை போர்த்துவோம். Praise the Lord. நம்ம ஜஸ்டின் தான் நமக்கு ரொம்ப பக்க பலம் நான் சொன்னேன். ஜஸ்டின் அப்பா வந்திருக்காரு, அதனால நம்ம ஜஸ்டினுக்கே பொன்னாடை போர்த்தலாம். நம்ம கிறிஸ்துமஸ் தாத்தாவா இருக்காரு அவரு. வாங்க ஜஸ்டின், வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க. அடுத்ததாக Thiruvanmiyur team, Lourdes Mary sister, Adaikalam Mary sister, Sahayarani, Jasmine, Elizabeth, உங்களுக்கு சீனியர் ஆளு அவங்க, அவங்களே நம்ம ஹானர் பண்ண வேண்டியது. மணிமேகலை சிஸ்டர், எல்லாம் தொடர்ந்து வந்துருங்க. அப்படி நம்ம பொன்னாடை போர்த்தில என் மனைவி அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். வாங்க லூர்து மேரி, வாங்க. நிர்மலா சிஸ்டர் வாங்க, வாங்க எலிசபெத்.
வாங்க மணிமேகலை சிஸ்டர், நமக்கு நிறைய மணி மணிமேகலை சிஸ்டர் நமக்கு நிறைய ப்ரோக்ராம் ஊழியம் கொடுத்துருக்காங்க. அவங்க ஏரியால நிறைய ஊழியம் பண்ணியிருக்கோம். நம்ம தியானம் அட்டன் பண்ணிருக்காங்க. பெரிய என்னுடைய வெல் விஷர் அவங்க, நம்ம நல்லா இருக்கும்னு நினைக்கிற டீச்சர் அவங்க. நம்ம கடவுள் அவங்களை ஆசீர்வதிக்கட்டும், பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். Praise the Lord. அடுத்தது வேற யாரு? சரசு வாங்க. சரசு வாங்க. சரசு சீனிவாசபுரத்துல ஊழியம் பண்றாங்க. ஜாஸ்மின் போட்டீங்களா? ம், சரி. நான் இல்ல ஒரு ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். Praise the Lord. அடுத்தது நம்முடைய இமாக்குலேட், இமாக்குலேட் வீட்டுல பிரேயர் நடக்குது. நம்ம நல்ல சப்போர்ட்டு, ஃபைனான்ஸ் சப்போர்ட்டு, எல்லா விதத்துலயும் அவங்களும் அவங்க கணவரும் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. லாரன்ஸ் வீட்டுல பிரேயர் நடக்குது ரெகுலரா. நம்முடைய சகோதரர் லாரன்ஸ் வீட்டுல ஆஹ், அவங்க அப்பா வந்திருக்காங்க. அதனால லாரன்ஸ் தான் ஹானர் பண்ணணும் நியாயமா. அதனால அவங்க அப்பாவுக்கு ஹானர் பண்ணலாம் நாங்க விரும்புறோம். வாங்க யூஜின் பிரதர் வாங்க. அண்ணன் அற்புதநாதன் அண்ணன் போடுங்க. இல்ல நீ போடுறீங்க, இருக்கட்டும் அண்ணன் போடுறது. அற்புதநாதன் அண்ணன் இப்பொழுது பொன்னாடை போட்டு, அண்ணன் சார் பிலமின் ராஜ் அண்ணன் பொன்னாடை போட்டு அவர்களை கௌரவிப்பார்கள். Praise the Lord. கடவுள் ஆசீர்வதிக்கட்டும். நம்முடைய அனிதா சிஸ்டர் இங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்தது பெரிய ஒரு ஆசீர்வாதம். இன்னைக்கு ஃபுல் ப்ரோக்ராமு அவங்க நிறைய ஏற்பாடுகள். ஆமா, சுந்தரிக்கு போடலாம் ஃபர்ஸ்ட். அருமையான கார்த்திக் அம்மா வந்திருக்காங்க. நம்முடைய கார்த்திக் தான் நமக்கு நிறைய ஊழியத்துல சப்போர்ட்டு. சுந்தரி அவர்கள் நமக்கு தசம் பாகம் கொடுத்து காணிக்கை கொடுத்து ஒரு மாசம் தவறாம பல வருடங்களாய் கொடுத்து நம்மளை கௌரவிக்கிறவர்கள். அந்த சுந்தரி சிஸ்டரை நான் அழைக்கிறேன், வாங்க போட்டு. ஆமா, ஒரு நல்ல ஒரு ஏஜி சர்ச்சை போற சகோதரி, அருமையா நம்முடைய ஊழியத்துக்கு சப்போர்ட். அவங்க நல்ல அருமையான ஒரு சகோதரி, கடவுள் மேல ரொம்ப பக்தி உள்ளவங்க. ஆமா. வாங்க அனிதா வாங்க. போட்டு போட்டு.
ஒருவேளை உங்களை யாரையாவது நான் விட்டிருந்தா வருத்தப்படாதீங்க. கடவுள் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பாரு. Praise the Lord.
Praise the Lord.
இவங்க இல்லாம நிறைய பேர் எனக்கு தனியா ஜெபத்துல இருக்கிறாங்க, தாங்குறாங்க. நாகர்கோயில்ல இருக்கிறாங்க, கன்னியாகுமரியில இருக்காங்க, இன்னும் நம்முடைய சென்னை பட்டணத்துல நிறைய இடத்துல இருக்கிறாங்க. எனக்காக ஜெபிக்கிறவர்கள், இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கிறவர்கள். Praise the Lord. நமக்கு எஃப்எம்பி மினிஸ்ட்ரியோட நிறைய கான்டாக்ட், பெனட் பிரதர், இன்னும் நிறைய பேர் தங்கம், நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்றாங்க ஊழியத்துல. ஆமென். நம்ம சபை பாகுபாடு இல்லாமல் அநேக இடங்களில் நம்ம ஊழியம் பண்றோம். ஹல்லேலூயா. Praise the Lord. அதனால கடவுள் நிறைவா எங்களை ஆசீர்வதிச்சிருக்காரு. உங்களை இன்னைக்கு நிறைய ஆசீர்வதிப்போம். சின்ன பிள்ளைகள் ஒரு பாட்டு பாடின உடனே நம்ம திரும்பியும் மெசேஜுக்குள்ள கடந்து போவோம்.